தொண்டாமுத்தூர் தொகுதிக்கு உட்பட்ட ஊராட்சியில் பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையை பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் கே ஈஸ்வரசாமி துவக்கி வைத்தார். கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் ஒன்றிய தொண்டாமுத்தூர் யூனியன் அலுவலகத்தில் ஏழு மின்கல வண்டிகள் வழங்கும் விழா ரூபாய் பத்தொன்பது லட்சத்து தொன்னூற்றி ஐந்தாயிரம் மதிப்பீட்டில் நடைபெற்றது. துவக்க விழாவிற்கு பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் கே ஈஸ்வரசாமி கொடியசைத்து துவக்கி வைத்தார். உடன் கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி மற்றும் தொண்டாமுத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் சாமி பையன் மற்றும் தொண்டாமுத்தூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலர்கள், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து கோவை மாவட்டம் இக்கரை போளுவாம்பட்டி சக்கர பாகுவாம்பட்டி ஊராட்சியில் செம்மேடு ரோடு முதல் முசிலிபாளையம் நொய்யலாறு வரை சாலை அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை ஐம்பது லட்சத்து எண்பத்தைந்தாயிரம் மதிப்பீட்டில் துவக்கி வைக்கப்பட்டது. தொடர்ந்து இக்கரை போளுவாம்பட்டி ஊராட்சி அங்காளம்மன் திருக்கோவில் எஸ்எச்ஜி கூட்டமைப்பு கட்டிடத்தில் சமையலறை அமைப்பதற்கான பூமி பூஜை விழா இருபத்து நான்கு லட்சத்து தொன்னூற்று ஐந்தாயிரம் மதிப்பீட்டிலும், இக்கரை போளுவாம்பட்டி ஊராட்சியில் கோட்டைக்காடு மெயின் ரோடு முதல் வாழைக்காரர் தோட்டம் வரை கான்கிரீட் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை பன்னிரண்டு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டிலும், மத்வராயபுரம் ஊராட்சி சாடிவயல் கலைசெல்வா இல்லம் முதல் நஞ்சம்மாள் இல்லம் வரை கான்கிரீட் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை விழா ரூபாய்.